trichy மாவட்டம் துறையூரில் காந்தி நகரில் பட்டப்பகலில் பூட்டி இருந்த வீட்டில் பத்து சவரன் தங்க நகைகள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரொக்கம் திருட்டு. trichy மாவட்டம் துறையூர் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் வரதராஜு, வயது ஐம்பது. அப்பகுதியில் உள்ள சர்பத் கம்பெனி ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். சம்பவம் நடந்த நேற்று காலை ஒன்பது மணி அளவில் வீட்டை பூட்டிவிட்டு பணிக்கு சென்றவர் மதியம் இரண்டு மணி அளவில் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது வீட்டை திறந்தபோது உள்பக்கமாக வீடு தாப்பால் போட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அக்கம் பக்கத்தினர் அழைத்து பார்த்தபொழுது பின்பக்கமாக ஓடு பறிக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறை வந்தவுடன் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு உள்ளே சென்று பார்த்த பொழுது ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கிய மர்ம நபர் பீரோவில் வைத்திருந்த பத்து சவரன் தங்க நகைகள் ஒன்று புள்ளி முப்பது லட்சம் ரொக்கத்தை திருடிச் சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து வீட்டின் உரிமையாளர் வரதராஜு அளித்த புகாரின் பெயரில் துறையூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டின் ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி பணம் மற்றும் தங்க நகைகளை திருடிச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.